இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculation. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, சனிக்கிழமை காருண்யா அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் அதனுடைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 856 295. ட்ரா நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா 652. சரிங்களா? 3/5/2024 அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 970 249. சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம எந்த மாதிரி guessing கொடுத்துருந்தோம்னா நேற்று 042. சரிங்களா? 042 கொடுத்துருந்தோம், 092 கொடுத்துருந்தோம். சரிங்களா? ஸோ இந்த 4 2 இதெல்லாமே ஒரே பேரில் கொடுத்துருந்தோம். ஸோ 0 மட்டும் இது பண்ணியிருந்தோம். அதுவும் இல்லாமல் ஏ போர்டு வந்து நேற்று மாதம் 8 பண்ணி கொடுத்துச்சு நமக்கு. ஏசி பாஸ் பண்ணியிருந்தோம் நம்ம. சரிங்களா? போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா நம்ம 240 MC கெஸ்ஸிங்கில் தான் எடுத்து கொடுத்தோம் நம்ம. சரிங்களா? 240 MC கெஸ்ஸிங்கில் தான் நம்ம எடுத்து கொடுத்துருந்தோம். ஸோ வீடியோ போட்டிருந்தோம், வீடியோலையும் நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம வீடியோவும் போட்டிருப்போம் பாருங்கள், அந்த வீடியோ போட்டு வீடியோலையும் சொல்லியிருப்போம். இதை பற்றி நம்ம நிறைய பேசியிருப்போம் இந்த இடத்துல. சரிங்களா? ஸோ 220 வருது, 290 வருது. இது பார்த்தீங்கன்னா ஒரு 920 அப்படின்ற ஒரு நம்பர் நம்ம கொடுத்துருந்தோம். சரிங்களா? 920 இது என்ன வருது? 245. சரிங்களா? ஸோ அடித்த ரிசல்ட்டுமே நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த ரிசல்ட்டு தான் வந்திருக்கும். சரிங்களா? 249ன்னு வந்துச்சு. நம்ம இந்த இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 2 4 அப்படியே வந்து நம்ம 4 2 அந்த வந்திருக்கு. அதை தான் நம்ம 0ன்னு போட்டு முன்னாடி 042ன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த நம்பர் அப்படியே ரிப்பீட் வர மாதிரி தெரியுதுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். இந்த இடத்துல சொல்லியிருந்தேன் நான், நம்பர் வந்து ரிப்பீட் வருது அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரிங்களா? 2 4 அப்படியே ரிப்பீட் வந்திருக்கு. ஸோ அதனால தான் வந்து 249 அப்படின்ற மாதிரி ரிசல்ட் வந்திருக்கு. அந்த நம்பர் திருப்பி வர மாதிரி இருக்குன்ற மாதிரி தான் யோசிச்சோம். அப்புறம் இதில் இருக்கிறதுல பவர் பார்த்துட்டாவே நம்ம அந்த நம்பர் ஈஸியாக நம்ம மேட்ச் பண்ணியிருக்கலாம். சரிங்களா? ஸோ நம்ம ஒரு பெரிய வெற்றி இல்லைனாலும் நம்ம ஒரு நல்ல ஒரு வெற்றி கொடுத்துருந்தோம். ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோ வந்து எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறோன்றது உங்களுக்கு புரியும். என்ன சொல்கிறோன்றது புரிஞ்சால் தான் வந்து நம்ம நல்ல ஒரு வின்னிங் வாங்க முடியும். எம்சி guessing கொடுக்குறப்ப நல்ல ஒரு வின்னிங் வாங்க முடியும். சரிங்களா? ஸோ 240ன்றது 250 ஆயிடுது. அந்த டைமில் நம்ம கொடுத்துட்றோம். இருந்தாலும் எடுத்தெல்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? வாட்ஸ்அப் சேனலில். ஸோ இப்போ பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ், சிங்கிள் போர்டு பார்க்கலாம். சிங்கிள் போர்டு ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா 8 5 4. பி போர்டில் பார்த்தீங்கன்னா 9 6 1. சி போர்டில் பார்த்தீங்கன்னா 1 0 6 4ன்னு கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து இன்றைக்கி ஒரு 3D winning இருக்கும். ஏன்னா எப்பயுமே நம்ம மாதம் ஃபஸ்ட்லேயே ஒரு வின்னிங் கொடுத்துருவோம். இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒரு 2 நாள் ஆகுது, 3 நாள் ஆகுது, ஒரு 5ஆம் தேதிக்குள்ளே நம்ம அடுத்த குரூப்பு இது கிரியேட் பண்ண 240 கிரியேட் பண்ணுறதுக்குள்ளேயே நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துருவோம். ஸோ இன்றைக்கே நாளைக்கு ஒரு 3D confirm வந்து ஷோர் வின்னிங் இருக்கும். எல்லாம் வந்து அதை பயன்படுத்திக்காங்க, யூஸ் பண்ணிக்காங்க. சரிங்களா? ஸோ திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஷேர்னால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம யூடியூப் சேனல் எல்லாத்துக்கும் போய் ரீச் ஆகட்டும். சரிங்களா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற விஷயத்தை தெளிவாக கேட்டிங்கன்னா தான் நமக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் எடுக்க முடியும். என்னுடைய கெஸ்ஸிங்கை உங்கள் கெஸ்ஸிங்கோட மேட்ச் பண்ணுறதுக்கு நம்ம சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சாதான். சரிங்களா? அதுக்காக வந்து பொறுமையாக கேளுங்க, என்ன சொல்கிறன்றது கேளுங்க. இப்போ நம்ம ஏபிபிசிஏசி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஏபிபிசிஏசியில் பார்த்தீங்கன்னா 5 0 5 1 5 6 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். 5ஆம் நம்பர் காமனாக இருக்குது. சரிங்களா? அது கூட 0 1 6 இந்த மாதிரி தான் வருது. வேணால் ஒரு 9ஆம் நம்பர் அப்படியே ரிப்பீட் வரலாங்க. இங்கேயும் அப்படி தான் இருக்குது உங்களுக்கு. சரிங்களா? 9ஆம் நம்பர் ரெண்டு இடத்துல இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா தெரியும். ஏசியில் போன வாரம் வந்து ஏபியிலேருந்து இந்த வாரம் ஏசியில் வந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி மாறலாம். சரிங்களா? ஸோ அதனால் வந்து 5 0 5 1 5 6 ஒரு இம்பார்ட்டன்ட் பேர், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த பேர் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பேருங்க இந்த இது. சரிங்களா? இது மட்டும் இம்பார்ட்டன்ட் நினச்சிக்கோங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க. அதனால தான் வீடியோ ஃபுல்லாக கேளுங்கன்னு சொல்கிறது. அதேமாதிரி 4 0 0 8 ஒரு 0 0 கூட வாய்ப்பு இருக்குங்க இன்றைக்கி. சரிங்களா? 0 0 கூட டபுள்ஸ் வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் 0 6ம் போகலாம். இது வந்து நான் 3Dயில் கொடுத்துருக்கேன், பார்க்கலாம். சரிங்களா? ஸோ அதேமாதிரி 9 3 7 4. சரிங்களா? 8 3 2 3 2 2. இதில் 3ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் டபுள்ஸ் வருதுங்க. ஸோ சப்போஸ் மாறி போனால் நம்ம மிஷின் நம்பர் பார்க்கலாம். மாறி போனால் ஒரு 7ஆம் நம்பர் கூட வரலாம். சரிங்களா? அதை நம்ம மிஷின் நம்பர் பார்த்துட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். அதனால நான் இங்கே சொல்லிடுறேன் நான் உங்களுக்கு. சரிங்களா? அதனால தான் நான் ஆல் போர்டு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஆல் போர்டில் கன்ஃபார்மாக வந்து ஒரு 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். சரிங்களா? ஸோ நான் போகிறது 5 6 போகிறேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் இதோட ஒரு 0 சேர்த்திக்கலாங்க. 5க்கு பவர் அவ்வளோதான். சரிங்களா? ஆல் போர்டில் அதான் வந்திருக்கு. திரும்ப சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஏபிசி 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு 6D number நிறையா வந்தது கொடுத்துருக்கேன். இதில் இருக்கிற உள் நம்பரும் எடுத்து விளையாடலாம். சரிங்களா? உள் நம்பரும் வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். சரிங்களா? 433 400 ஒரு 6D number கொடுத்துருக்கேன். 4 2 0 இருக்கும். சரிங்களா? ஸோ எல்லா பேட்டர்னுமே பார்த்தீங்கன்னா 4 0, அதாவது 400 408 406ன்னு இருக்கும். இந்த 408மே ஒரு இடத்துல உள் நம்பராக வந்திருக்கு. ஸோ அதனால் ஒரு கண்ணு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா உள் நம்பரில் இருக்கிறதையும் எடுத்து அடிப்பாங்க அவங்க. ஸோ அப்படின்றப்ப இந்த பேர் வந்து 4 0 பேர் இறங்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதை மேலே நான் கொடுத்துருக்கேன்.
சரிங்களா? 433 400, 726 408, 408 406 பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு மாதிரி ஃபேன்சியாக வந்தது அப்படின்னா 408 406 அந்த மாதிரி அமையலாம். இல்லைனா 4 3 3, ஏற்கனவே நான் 3 3 டபுள்ஸ் சொல்லியிருந்தேன் நான் இங்கே. சரிங்களா? 3 3 டபுள் சொல்லியிருந்தேன், 2 2 டபுள் சொல்லியிருந்தேன், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அந்த மாதிரி பேரும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 4D number கொடுக்குறேன். சரிங்களா? 4D நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா 98 93. சரிங்களா? 893 கொடுக்குறேன். இதையே தான் வந்து நான் 938ன்னு மாற்றிருக்கேன். சரிங்களா? ஸோ அதேமாதிரி இந்த நம்பர் கொஞ்சம் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், இது கொஞ்சம் எனக்கு இம்பார்ட்டன்ட் மாதிரி தெரியுது. ஸோ 39 74, அதாவது 974. சரிங்களா? 974. இதுலேருந்து தான் 743 நான் இங்கே எடுத்து போட்டிருக்கேன். 277ன்னு இங்கே போட்டிருக்கேன். சரிங்களா? பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து 5 0 பேட்டர்னில் நிறையா நம்பர் சொல்லியிருந்தேன். 5 5 5 1 5 6 அந்த மாதிரி சொல்லியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா 506. சரிங்களா? அதேமாதிரி 105 அப்படியே பவர் எடுத்து 5 5 1 5 5 7. சரிங்களா? 8 8 4 5 6 6 இந்த மாதிரி தான் வந்திருக்கு. சரிங்களா? இன்னொன்று இந்த பக்கம் ஒரு ஸ்பெஷல் ஒரு நம்பர் எழுதி வச்சுருக்கேன். ஸ்பெஷல் இல்லைங்க, அது கீழே வந்த நம்பர், கடைசியாக வந்த நம்பர். ஸோ அந்த 2 2 3 சொன்னிருந்தீங்களா, 2 டபுள் சொன்னது இந்த மாதிரி நம்பர் வருதுங்க. 2 2 3 2 4 2. சரிங்களா? இந்த ஒரு நம்பர் பார்த்துங்க, 0 76 0 21 இதனுடைய பவர் தான். சரிங்களா? அந்த மாதிரி ரெண்டு இடத்துல வந்துச்சு, அதனால் கொண்டு வந்திருக்கேன் நான். பவர்ன்றதுனால கொண்டு வந்திருக்கேன். பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ஒரு நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாத்துக்கும் அது ரீச் ஆகட்டும். இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஷார்ட்கட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரம் அடித்த நம்பர் பார்த்தீங்கன்னா 249, போன வாரம் அடித்த நம்பர் 259ன்னு இருக்குது. அதை வந்து சரி 295ன்னு இருக்குது, நான் 259ன்னு போடுறேன். சரிங்களா? ஸோ இது பார்த்தீங்கன்னா ஏசிஏபி அந்த மாதிரி வருது. ஸோ அப்படின்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கண்டிப்பாக வந்து ஒரு சி போர்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா போன வாரம் 5, சரிங்களா? நேற்று 4, அப்போ வந்து நாளைக்கு ஒரு 3ஆம் நம்பர் வரலாம், இல்லைனா 6ஆம் நம்பர் வரலாம். சிம்பிளாக போட்டோம். சரிங்களா? 3ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் வரலாம். புரியுதுங்களா? இந்த இது புரியலன்னா பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ கொஞ்சம் ஆடிடுச்சு. இந்த இது புரியலன்னா கொஞ்சம் பார்த்துக்கோங்க. 249 நேத்தி ரிசல்ட்டு, போன வாரம் 295, அதில் பார்த்தீங்கன்னா 5, இந்த வாரம் 4, அப்படின்னா ஒரு 3 வரலாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இது பி போர்டில் இருக்குது, இது சி போர்டில் இருக்குது, அப்போ ஏ போர்டில் தான் வரணும். சரிங்களா? ஆனால் வந்து நான் சி போர்டு கொண்டு போயிருக்கேன். உங்கள் கணக்கில் வந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. 3 6, 6 நம்பர் ஆல்ரெடி இருக்குது நமக்கு, அந்த மாதிரி கொண்டு போயிருக்கோம். இப்போ 2 9 அப்படின்னு இருக்குங்க. சரிங்களா? 2 9 அப்படின்னு இருக்குது. இந்த 2 9 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கூட நமக்கு 2 9 பேர் ஒன்று வரலாம். அதை கீழே எழுதுறேன் நான், 2 9 போட்டு ஒரு பேர் எழுதிடுறேன் நான். ஏன்னா 2 9ல் என்ன பேர் கீழே இருக்குன்னு பார்த்து நம்ம 3Dயில் என்ன எடுத்தோமோ அதை வச்சு நம்ம மேட்ச் பண்ணிக்கலாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் 8 0 போகிறேங்க. அதே மாதிரி இதுக்கு வந்து 5 0 போகிறேங்க. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு ஷார்ட்கட் நமக்கு அமைஞ்சிருக்கு. சரிங்களா? இந்த மாதிரி ஒரு ஷார்ட்கட் அமைஞ்சிருக்கு. ஸோ இதுக்கு அடுத்த நாள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு நம்பர் வந்திருக்கு. என்னென்னா நமக்கு வந்து இந்த 249, 259, 501ன்னு வந்திருக்குங்க. அடுத்த நாள் ரிசல்ட் வந்து 501 அப்படின்னு வந்திருக்கு. சரிங்களா? 501. சரிங்களா? ஸோ 501 அப்படின்னு வந்திருக்கு. ஸோ இந்த 501 நான் எப்படி மேட்ச் பண்ணுறேன்னா, ஸோ இந்த 5051, ஸோ இந்த மாதிரி 5059 இந்த மாதிரி வரும். 50 51 59 கூட மேட்ச் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோராக வந்து ஒரு 5 4 அந்த பேட்டர்ன் வரலாம். இங்கே எல்லாத்துலேயும் 2 2ன்னா 8 அந்த மாதிரி வரலாங்க. சரிங்களா? ஸோ மூணு நம்பர் தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். கீழே எடுத்து எழுதுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து ஷார்ட்கட்டில் எழுதுகிற நம்பர்லாம் எடுத்து எழுதுகிறேன். 803ன்னு ஒன்று கிடச்சிச்சு. அதே மாதிரி 506ன்னு ஒன்று கிடச்சி. ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான நம்பருங்க. சரிங்களா? அதே மாதிரி இந்த 5051 அப்படின்ற ஒரு பேர் சொல்லியிருந்தேன், சைடில் நான் எழுதுகிறேன் நான். அதே மாதிரி 854 அப்படின்னு நமக்கு கிடச்சிருக்கு. சரிங்களா? 854 கிடச்சிருக்கு. இந்த மாதிரி தான் வந்து நமக்கு ஷார்ட்கட் கிடச்சிருக்கு. ஸோ திரும்ப சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்கும். நம்ம வந்து 5ஆம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக ஒரு 3D தட்டி தூக்குவோம். சரிங்களா? தட்டி தூக்குறப்ப கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் வரும். அதை எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 5 9 5 4 கண்டிப்பாக ஒரு 5 6 போகலாம். ஏன்னா ரெண்டு இடத்துலையும் மேட்ச் ஆகிருக்கு. எழுதிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல் போர்டு இங்கே எழுதியிருக்கேன். நான் ஆல் போர்ட்லேயும் 5 6 தான் கொடுத்துருக்கேன். அதே நம்பர் தான் இங்கேயும் வந்திருக்கு, இங்கேயும் வந்திருக்கு. ஸோ அது மேலே ஒரு கண்ணு விட்டும் கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப சொல்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.